போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலையமண்ணா போற்றி, ஆரூரமந்தரசே போற்றி. திருச்சிற்றம்பலம். அகில உலக சைவர்கள் கூட்டமைப்பினுடைய முதல் ஆலோசனை கூட்டமானது சைவர்களின் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரிலே சென்னையிலே முதலாவதாக இந்த ஆண்டு தொடங்கி இருக்கின்றோம். இந்த அமைப்பானது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து பல போராட்டங்களையும் பல பிரச்சனைகளையும் சட்ட ரீதியாக கையாண்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அறக்கட்டளையாக செயல்பட்டுக் கொண்டிருந்த இந்த அமைப்பானது இன்றிலிருந்து சங்கமமாக சங்கமாக பதிவு செய்யப்பட்டு அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம் பெற்று இயங்க இருக்கின்றது. இதுவரையில் சென்னையில் மட்டும் இயங்கிக் கொண்டிருந்த இந்த அமைப்பானது தமிழகம் முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் சைவருடைய ஒட்டுமொத்த கோரிக்கைகளாகவும் குரலாகவும் இந்த அமைப்பானது செயல்படும். ஒவ்வொரு மாவட்டங்களிலும் வழிபாடுகளையும் வழிபாடு சார்ந்த பிரச்சனைகளையும் சட்ட ரீதியாக எதிர்கொள்கின்ற அமைப்பாக இது உருவெடுத்திருக்கிறது. முதலிலே சென்னையில் மட்டுமே எங்களுடைய அமைப்பானது நூத்தி இருபது திருக்கூட்டங்களோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அமைப்பானது பரவலாக தமிழகமெங்கும் இனிமேல் செயல்பட ஆயத்தமாகி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருபது பொறுப்பாளர்களோடு இந்த அமைப்பானது செயல்பட இருக்கின்றது. ஆகவே பக்தி ரீதியாக இருக்கின்ற அத்துணை சைவர்களும் பொதுமக்களும் பக்த கோடிகளும் சான்றோர்களும் ஆண்டோர்களும் இந்த அமைப்பிலே சேர்ந்து சைவத்தினையும் சைவத்தின் மூலமாக தமிழையும் தமிழர்களையும் பாதுகாக்கின்ற அமைப்பாக இது அமையும். ஆகையால் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். மேன்மைக்கொள் சைவ நீதி, மேன்மைக்கொள் சைவ நீதி, மேன்மைக்கொள் சைவ நீதி. இதையே தாரக மந்திரமாக கொண்டு இந்த அமைப்பானது இயங்க இருக்கின்றது. இந்த அமைப்பு தமிழகத்தை தொடர்ந்து உலகமெங்கும் பரவலாக செயல்படும் என்பதனை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினமானது ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று மாலை ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலாக இப்பொழுது இறைவனார் தமிழருடைய பாரம்பரியமான மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இசைக்கருவிகளை எல்லாம் கொண்டு இறைவனார் தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்த இறைவன் இப்பொழுது கோயம்பேடு மாட வீதியிலே சகல பரிவாரங்களோடு சகல பூதகண சிவ பூதகணங்களோடு இசைக்கருவிகளோடு மாடவீதி உலா வந்து இந்த விழாவானது தொடங்கி இருக்கின்றது. இதற்கு பிறகாக ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கின்றது. இது இதிலே ஒரு எட்டு வகையான தீர்மானங்களை நாம் அரசாங்கத்திற்கு கோரிக்கையாக வைக்கின்றோம். கோரிக்கையாக வைப்பது மட்டுமில்லாமல் அதனை செயல்படுத்துவதற்காக சட்ட ரீதியான நடவடிக்கையும் எடுப்போம் என்பதனை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அம்பத்தூர்
அம்பத்தூர் அம்பத்தூர் எந்த கோயில்?
அம்பத்தூர்ல சிவயோக நாயகி நம சிவயோகநாதர்.
சரி, இப்போ நீங்க சங்கம் சொல்றீங்க. இப்போ அ- அடுத்த மதத்தாரெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து உங்களுக்கு சேரலாமா?
ம் ஆமா, பிற மதத்தினர் வந்து இந்த வழிபாட்டுல வந்து விருப்பப்பட்டா கண்டிப்பா சேரணும்.
இல்ல ஏதாவது உங்க கோட்பாடு என்ன இருக்கா?
இது சைவ நெறி. இது சைவ நெறி என்பது இன்றைக்கு வந்து உணவு வகையில சொல்றாங்க. உணவுக்கும் இந்த சைவத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அதையும் ஒரு கோட்பாடா உங்களுடைய கேள்வியினால வைக்கின்றோம். தமிழக அரசாங்கத்திற்கு தமிழ் வளர்ச்சித்துறை இந்த கேள்வியினை இந்த கருத்தினை எடுத்துக்கொள்ள வேண்டும். அனைத்து ஓட்டல்களிலும் அனைத்து உணவகங்களிலும் சைவ உணவகம் என்று இருக்கிறது. சைவ உணவகம் என்று சொன்னால் மரக்கறி உணவகம் என்றும் தமிழிலே சொல்லலாம், அல்லது ஊன்கறி உணவகம் என்றும் சொல்லலாம். ஆனால் சைவ உணவகம் என்று போட்டு சைவம் என்பது ஒரு நெறி, ஒரு வழிமுறையை பின்பற்றக்கூடிய ஒரு நெறிமுறையாக, ஆகமங்களை சொல்லக்கூடிய ஒரு நெறியாக இருக்கின்றது. ஆகமத்திற்கும் அங்க உணவுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறது. ஆனால் அந்த வழிமுறையை நாம் மாற்ற வேண்டும். அதுபோல இன்றைக்கு இருக்கின்ற பிற சமயத்தவர்களும் இங்கு சைவத்தை பின்பற்றுகின்றவர்கள் ஏராளமாக இருக்கிறார். ஆனால் வெளிப்படையாக தெரியவில்லை. ஆனால் நிறைய பேர் பல சமயங்களிலிருந்து சைவத்திற்கு மாறியவர்கள் இருக்கிறார்.
சரி, இப்போ வந்து ஜாயின் பண்றது வந்து உங்க சங்கத்துல வந்து வந்து சேர்றவங்க வந்து சைவமா இருக்கணுமா அசைவமா இருக்கணுமா? ஏன்னா அவங்க விருப்பம் சில பேர் சொல்லுவாங்க.
அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவதாரும் அறிகிறார், அன்பே சிவமாவதாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்புதான் சிவம் என்று திருமூலர் சொல்லுகிறார். மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த முனியாக திருவாவடுதுறையில பிறந்தவராக இருக்கிறார். அவர் தமிழர்களுக்கு ஒரே மந்திரம் தான், அது திருமந்திரம் தான். அந்த திருமந்திரத்திலே அன்புதான் சிவம் என்று சொல்லுகிறார். ஆகையால் எந்த உயிர்களிடத்தெல்லாம் அன்பு இருக்கின்றதோ அவர்கள் எல்லாம் சிவனடியார்கள் தான், அவர்கள் எல்லாம் சைவர்கள் தான். அவர்கள் இங்கு இன்றைக்கு இருக்கின்ற ஏதோ ஒரு ஊன்கறி உணவுகள் எல்லாம் உண்ணுகின்றவர்களாக இருந்தாலும், இன்றைக்கு அதிபத்த நாயனார் என்ற ஒருவர் இருக்கிறார். அவர் நாகைப்பட்டினத்திலே மீன் பிடிப்பவர். ஆகையால் அவர் சைவர் இல்லை என்று சொல்ல முடியாது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக இருக்கின்றார். நமது ஆந்திர மாநிலத்திலே காலாத்தி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ காளஹஸ்தி என்று சொல்வார்கள். அந்த இடத்திலே இருக்கின்ற கண்ணப்ப நாயனார் பண்டிக்கரியினை சுவைத்து சுவைத்து அதிலே மென்மையான கறிகளை மட்டுமே இறைவனுக்கு படைத்து ஏழு நாளில் கைலாயத்திற்கு முக்தி அடைந்திருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் சைவ நெறி. இதைத்தான் நாம் சொல்லுகின்றோம். இந்த அன்பு யாரிடம் இருக்கின்றதோ அவர்கள் அனைவரும் சைவர்கள் தான். இந்த அமைப்பிலே யாரெல்லாம் சேரலாம் என்று உங்களுடைய கேள்வியிலிருந்து தொடங்குகின்றோம்.
நாம் நமது வழிபாட்டிற்கு செல்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்துணை ஆலயங்களிலும் சிவகோத்திரம் என்று சொல்லுகின்றோம். இந்த சிவகோத்திரம் என்பது ஒரு அனைவரும் அனைத்து ஆலயங்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த கோத்திரத்திலே இருக்கின்றவர்கள் அனைவரும் சைவர்கள் தான், அனைவரும் சிவனடியார்கள் தான், அனைவரும் கண்டிப்பாக இந்த அமைப்பிலே சேரலாம். யாரெல்லாம் நாம் மீன் மீன் வியாபாரம் செய்கின்றோம் அல்லது வேறு ஏதாவது ஒரு வியாபாரம் செய்கின்றோம், நாங்கள் சைவர்கள் ஆக முடியாதா என்று கேட்டால், ஒரு உயிரினை கொல்லுவதற்கு நீங்கள் தயங்குகின்றீர்கள் என்று சொன்னால் உங்களிடத்திலே அன்பு வந்துவிடும். நீங்கள் அந்த தொழிலை செய்து கொண்டு இந்த சமயத்தை வந்து தழுவினால் கண்டிப்பாக ஏன் நீங்கள் அதனை செய்யக்கூடாது என்ற அறிவினை தமிழ் கொடுக்கும், சைவம் கொடுக்கும். பிறகு நீங்கள் அந்த விடயத்தை நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சிவனடியாருக்கும் இந்த கைலாச சம்திங் சாரி இந்த மனிதர்கள் சாப்பிடுவாங்க, அவங்க பேரு வந்து அகோரிகள்.
அகோரிகள் என்று சொல்வார்.
அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்?
நமது தமிழ்நாடானது ஆகம கோவில்களை கொண்டு இயங்குகிறது. அகோரிகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள்
ஏன்னா அவங்களும் சிவனடியார்கள் தான், நீங்களும் சிவனடியார்கள் தான்.
ஆமாம் ஆமாம், அவர்கள் கோரம் என்றால் அழகு அற்றது, அகோரம் என்றால் அழகானது. அனைவரும் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்? அகோரி என்று சொன்னால் அழகு இல்லாதது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் தமிழ் சொல்லுகிறது கோரம் என்றால் அழகு இல்லாதது, அகோரம் என்றால் அழகானது. அவர்களுக்கு மண் என்றாலும் உணவாக எடுத்துக்கொள்வார்கள், மரம் என்றாலும் உணவாக எடுத்துக்கொள்வார்கள். வெறும் இந்த மரக்கறி என்று அல்ல, சாம்பலாக இருந்தாலும் சாப்பிடுவார்கள், எதுவாக இருந்தாலும் சாப்பிடுவார்கள். இந்த உணவைத்தான் உணவு, இந்த உணவை உண்ண வேண்டும் என்று அவர்கள் நாம் கட்டுக்குள் கொண்டு வர முடியாது. அவர்கள் சுவாசத்தையே உணவாக எடுத்துக்கொண்டு வாழ்கின்றவர்கள். அவர்களுக்கும் இங்கு இருக்கின்றவர்கள் எல்லாம் மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கு பல சுவாசத்தை அந்த குருநாதரிடமிருந்து நாம் பயிற்சியை பெற்றுக்கொண்டால் அந்த அகோர நிலைக்கு நாம் செல்லலாம். அகோர நிலை என்பது அழகான நிலை.
இப்போ நம்ம சங்கத்துல எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க? எத்தனை பேர் டார்கெட் வச்சிருக்கீங்க?
நமது தமிழ்நாட்டிலே நாற்பது லட்சம் சிவ சிவனடியார்கள் இருப்பதாக ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. அந்த நாற்பது லட்சம் சிவனடியார்களையும் இந்த அமைப்பில் இணைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோள். தற்பொழுது எழுபத்தி நான்கு திருக்கூட்டங்கள், ஒவ்வொரு திருக்கூட்டங்களிலும் ஐம்பது பேர் உழவார திருப்பணி, திருவாசகம் முற்றோதல் செய்கின்றவர்கள், பன்னிரு திருமுறை ஓதுகின்றவர்கள், கைலாய வாத்தியங்கள் வாசிக்கின்றவர்கள், இது போன்று பல தொழில்களை தொண்டுகளை செய்கின்றவர்கள் அனைவரும் நமது அமைப்பிலே இப்பொழுது சென்னையில் மட்டும் இருக்கின்றவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இனிமேல் மற்ற மாவட்டங்களிலே இருக்கின்றவர்களை இணைப்போம்.
ஐயா, இப்ப அமைப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள்லாம் தோன்றும். என்ன மாதிரி பிரச்சனைகள்?
நமது இந்த அமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற நிலை இல்லை. இந்த அமைப்பினை திருச்சிற்றம்பலம் என்ற ஒரு வார்த்தையை தவறாக சித்திரி சித்தரித்து ஒருவர் பேசிய காரணத்தினால் இந்த அமைப்பு இவ்வளவு நிலையாக இன்றைக்கு உறுதியாக துவங்கி இருக்கின்றோம். அந்த திருச்சிற்றம்பலம் என்ற வார்த்தையை பேசியவர் சிவக்குடில் சிவகுமார் என்று சொல்லக்கூடிய புழல் பக்கத்திலே இருக்கின்ற புத்தகரம் புத்தகரம் என்ற பகுதியிலே ஒரு தியான வகுப்பினை எடுக்கின்ற ஒருவர். அவர் பேசிய அந்த சொல்லுக்கு அவர் மீதாக வழக்கினை தொடுத்து அதில் வெற்றியும் அடைந்தோம். அந்த வழக்கினை தொடர்ந்து பல வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இது சென்னையில் மட்டும் இந்த பிரச்சனை இல்லை, தமிழகத்திலே இருக்கின்ற அத்துணை கோவில்களிலும் பிரச்சனை இருக்கின்றது. அதனையெல்லாம் முன்னெடுக்க இருக்கின்றோம்.
சிவனடி சிவனடியார்கள் வந்து சார் சொல்றாங்க, இல்லற வாழ்க்கையில சில பேர் ஈடுபட மாட்டாங்க, இல்லற வாழ்க்கையில சில பேர் ஈடுபடலாம்னு சொல்றாங்க.
ஐயா இப்ப
அது எப்படி அது மாற்று கருத்து நிறைய பேர் வருது? ஏன்னா பெண்களும் இருக்காங்க, ஆண்களும் இருக்காங்க.
இயற்கையை
ஆண்கள் வந்து இல்லற இல்லற வாழ்க்கையை விட்டு வெளியே போனா அவங்க பிரச்சனையே கிடையாது. ஆனா பெண்களும் ஒன்று வரும்போது அவங்க வந்து சரௌண்டிங்ல சமூகம் நிறைய இருக்கு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து
இல்லறம் என்பது இயற்கை. இல்லறத்திற்கும் இயற்கைக்கும் வேறு வேறு என்று நினைக்கின்றோம். ஒரு உயிர் உற்பத்தி செய்வது ஒரு உயிர் உற்பத்தியை செய்வதற்கு ஆண் என்றும் பெண் என்றும் இறைவன் படைத்திருக்கின்றான். அதிலே இயற்கையை இயற்கையாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இன உற்பத்தி செய்தால்தான் அனைத்துமே தொடர்ச்சியாக இருக்கும். அந்த சங்கிலியிலே நாம் தொடர்ச்சியாக வேண்டும் என்று சொன்னால் மனித இன உற்பத்தியும் தேவை. அந்த மனித இன உற்பத்தி என்பது இயற்கை. அந்த இயற்கையையும் இந்த சமயத்தையும் யாரும் போட்டு குழப்பிக் கொள்ள தேவையில்லை. அதற்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அனைத்து நாயன்மார்களும் இறைவியோடு தான். ஏன் சிவபெருமானே இறைவி இல்லை என்று சொன்னால் வெளியே வரமாட்டார். அதுபோல்தான் நாமும் வாழ வேண்டும். நமது குடும்பத்திலே இருக்கின்றவர்கள் அனைவரும் குழந்தை குட்டியோடு வாழ வேண்டும் என்று சொல்லுதான் என்ற ஒரு வகையில்தான் அனைத்து கோவில்களிலும் இருக்கின்ற இறைவன் சோமாஸ்கந்தராக குழந்தையோடு, இப்பொழுது நமக்கு பின்பாக வைத்திருக்கின்ற இறைவன் கூட அவருடைய குழந்தையோடு தான் இருக்கின்றார். முருகப்பெருமானோடு தான் சோமாஸ்கந்தராக எழுந்தருள் இருக்கிறார் என்று சொன்னால் குடும்பத்தோடு வாழ்வது இல்லறமே நல்லறம் என்பது தமிழ். அந்த தமிழ் சொல்லுவது சைவ நெறி. அந்த நெறி இதனைத்தான் சொல்லுகின்றது.
ஐயா இந்த எட்டு கோரிக்கைகள் வச்சிருக்கு. இது சம்பந்தமா அரசு கிட்ட எந்த அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறீங்க?
இல்ல, இனிமேதான் நடத்த போறோம். இப்ப இதுதான் முதல் ஆலோசனை கூட்டம். இதுல தீர்மானங்களாக கொண்டு வந்து எல்லா அடியாருடைய தீர்மானங்களையும் கேட்டு எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு அதனை எந்தெந்த வகையில எந்தெந்த கோரிக்கைகளை எப்பப்ப வைக்கலாம் அப்படிங்கிறத ஆலோசனை செய்வோம்.
சார். இப்ப நீங்க சொன்னீங்க, சவுண்ட் சொன்னீங்க, இந்த கோலம் அதெல்லாம் சொன்னீங்க சொன்னீங்க. ஆனா வந்து பெரிய திருவண்ணாமலையிலே சரி.
வருங்காலத்தில் தற்காலங்களில் அதாவது பிற்காலங்களில் உருவாக்கப்பட்டதே அந்த எலக்ட்ரிக் மேளம் என்று சொல்லக்கூடியது. அந்த எலக்ட்ரிக் மேளங்களுக்கு முன்பாக என்ன இருந்தது என்று சொன்னால், இரண்டு தவில், இரண்டு நாதஸ்வரம், ஒரு கிடுகிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு கருவி வாசலிலே வைக்கப்பட்டு நைவேத்தியத்துக்காவது அந்த கிடுகிட்டி இசைக்கப்பட்டது. ஒரே ஒரு குச்சியினை வைத்தாவது ஏதாவது ஒரு குழந்தையாவது அதை தட்டி கொண்டிருந்தது. இன்றைக்கு அந்த நமது முன்னோர்கள் இந்த இசைக்கருவிகளை எதற்காக உருவாக்கி இருக்கிறார்கள் என்று பார்த்தால், மருத்துவம் அந்த இசைக்கருவியிலே இருக்கிறது. ஒவ்வொரு இசைக்கருவியும் ஒவ்வொரு வகையான தோலால் செய்யப்பட்டது. அந்த தோள்களிலிருந்து வருகின்ற அதிர்வலைகளானது ஒவ்வொரு நோயினை நீக்கக்கூடியதாக இருக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இதனை நான் சொல்லவில்லை. ஆபிரகாம் பண்டிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழிசை மாநாட்டை நடத்தி அன்றைக்கு இருக்கின்ற மன்னர்கள் முதற்கொண்டு அனைத்து வித்வான்களையும் தமிழிசை வித்வான்களையும் அமர வைத்து இதனை நிரூபித்திருக்கிறார். இதற்கு சான்று கருணாமிர்த சாகரம் என்ற நூலிலே இருக்கிறது.
ஓகே.